மகிழ்ச்சி அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு எட்டாத கனியாக இருக்கிறத பார்க்குறோம். நம்மில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்க்கையில தான் இருக்கும். மகிழ்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு உணர்ச்சிக்கு ஆதாரம் எல்லாம் மூளையை சொல்கிறாங்க. ஆனால் இயற்கை மருத்துவம் இதயத்தை சொல்கிறத பார்க்குறோம். எந்த அளவுக்கு இதயம் பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு இதயத்துடைய செயல்பாடுகள் குறைகிறதோ, அந்த இதயத்துடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா முற்றிலும் மலர்ந்த தாமரை போல இருக்குமா. அந்த அளவு ஒரு பார்ப்பதற்கே ஒரு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்குமா. அந்த சோகம்லாம் நமக்கு ஏற்படும் போது அந்த தாமரை மூடுவது போல நம்ம உணர்ச்சிகள் மூடி போய்விடும். இதுதான் உண்மை. ஸோ இந்த ஒரு உற்சாகத்தை கொண்டு வருவதற்கு, மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்கு இந்த இதய நோய் தீர கஷாயம் மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்க முடியும். இதை எடுத்துக்கொள்ளும் போது உடலும் மனதும் உள்ளமும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் மாறி நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Dr. Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.